கோல்டோட ரேட் கண்ணா பின்னாடி எகிறிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி தேதிக்கு, அதாவது இந்த வீடியோவை ஷூட் பண்ணக்கூடிய சமயத்தில் அக்டோபர் 11, 2025 காலகட்டத்தில் ஒரு கிராம் தங்கத்துடைய விலை, அதாவது 22 கேரட் தங்கத்துடைய விலை அப்படிங்கிறது 11,425 ரூபா இருக்குது. அதுவே 24 கேரட் பார்த்தோம் அப்படின்னா 12,464 ரூபா இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து நம்ம ஒரு பவுன் வாங்கணும் அப்படின்னா 1,00,000 ரூபா செலவு பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டோம். அவ்வளோ தூரம் பயங்கரமாக கோல்டுடைய ரேட்டுங்கிறது ஏறிக்கிட்டே இருக்குது. இது இப்போ நிற்க போகிறதில்ல, இன்னும் அதிகமாக ஆகிட்டே இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. 2026 ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளே ஒரு கிராம் தங்கத்துடைய விலை அப்படிங்கிறது 20,000 தாண்டிரும் அப்படிங்கிற மாதிரியான ப்ரொஜெக்ஷன்ஸ்லாம் பார்க்க முடியுது. எப்போவுமே கிராஜுவலாக ஏறும், 10 ரூபா ஏறும், 100 ரூபா ஏறும், 600 ரூபா ஏறும்னு பார்த்தா ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு. கோல்டு விலை ஏறுற மாதிரியே நமக்கு ஒரு கவலையும் ஏறும். என்னடா கோல்டு விலை இவ்வளோ ஏறிக்கிட்டு இருக்கு, நம்மளாலலாம் தங்கம் வாங்க முடியாது போலியே அப்படிங்கிற ஒரு கவலைங்கிறது கண்டிப்பாக எல்லார் மனசுல ஏறிக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் எங்கேயாவது குறைய வாய்ப்பு இருக்கா, எப்போவாவது குறைஞ்சிருமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் ஆசையும் ஏக்கமும் இருக்கும். அப்படி ஒரு ஏக்கத்தோட குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நான் தேடி பார்த்தேன். அதுதான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு. இப்போ கோல்டு விலை ஏறிட்டு இருக்கிறதுனால நிறைய பேர் கோல்டை இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்து பார்ப்பாங்க. நம்ம கடைக்கு போய் தங்கம் வாங்குறத விட அதை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்குவோம் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பேர் வந்து கோல்டு ETF வாங்குவாங்க. டேரெக்டாக வந்து கோல்டை கடைகளுக்கே போய் வாங்குறவங்க இருக்காங்க. இதை பற்றி நிறைய வீடியோ பார்த்துட்டோம். அது சரியா தப்பா அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்த்து அதில் இன்வெஸ்ட் பண்ணுறோம்ல, ரொம்ப நல்ல விஷயந்தான் அது. ஆனால் கோல்டில் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது சரியான ஒரு விஷயமா இருக்காது. ஏன்னா நம்ம தொடர்ந்து கோல்டை மட்டுமே நம்பிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டராக கூட மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஹிஸ்டாரிக்கலாக கோல்டுடைய விலைங்கிறது திடீர்னு ஃப்ளக்சுவேட் ஆகி குறைஞ்சிருக்கு, அப்புறம் ஏறி இருக்குது, அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ நம்ம கோல்டில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணாமல் நம்மளுடைய பணத்தை வந்து பல வகையில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மார்க்கெட்டில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் நிறைய பேர் வந்து யோசிப்பாங்க, மார்க்கெட்டில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு நல்ல ரிட்டர்ன் கிடைக்குமான்னு தெரியாது, போட்ட பணமும் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயம் வரும். கவலைப்படாதீங்க, இன்றைக்கி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸுங்கிறது இருக்குது. நம்ம போடக்கூடிய முதலீடுங்கிறது 100% சேஃபாக இருந்து நமக்கு நல்ல ரிட்டர்ன் தரக்கூடிய நிறைய வாய்ப்புகள் வந்து இன்றைக்கி இருக்குது. அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் CANARA HSBC life வந்து அவங்களுடைய புது NFO மூலமாக கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுடைய Nifty 500 multi factor 50 index fund அப்படிங்கிற NFO வந்து அக்டோபர் 13ஆம் தேதி வரைக்கும் ஓப்பனில் இருக்குது. அதாவது இன்னும் 3 நாள் தான் இருக்குது. இமிடியேட்டாக இந்த NFO பற்றின டீட்டெயில்ஸை படித்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கான லிங்க்குங்கிறத டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கேன். இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் அந்த டீட்டெயில்ஸை படித்து பார்க்கலாம். இதோட NAV பார்த்தீங்கன்னா 10 ரூபா தான். நீங்கள் உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த தொகையிலேருந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத இதில் ஸ்டார்ட் பண்ண முடியும். இதை தொடங்கின காலத்திலேருந்து இந்த NFOட இண்டெக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 21.1% அளவுக்கான ரிட்டர்ன்கிறத கொடுத்துருக்கு. அதே சமயத்தில் கடந்த 5 வருடங்களில் இதோடைய CAGRங்கிறது 29.8% அளவுக்கு இருந்திருக்கு. பேங்க்ஸை பொறுத்த வரைக்கும் FDRDயில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 5 to 6% அளவுக்கான ரிட்டர்ன் அப்படிங்கிறது தான் கிடைக்கும். ஆனால் இதில் இந்த அளவுக்கான ரிட்டர்னுக்கான பாசிபிலிட்டி இருக்கும்போது நமக்கு இதில் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் தானே.
அதோட அடிஷ்னலாக நீங்கள் கட்டக்கூடிய ப்ரீமியம்ல இருந்து 120 மடங்கு அதிகமான அளவுக்கு லைஃப் கவர் அப்படிங்கிறதும் இதில் உங்களுக்கு கிடைக்கும். அதோட பர் இயர் 2.5 lakhs invest பண்ணுறவங்களுக்கு வரக்கூடிய ரிட்டர்னுங்கிறது டேக்ஸ் ஃப்ரீ.
என்ஆர்ஐஸ் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். மாதம் 18,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 கோடி ரூபா அளவுக்கான ரிட்டர்ன் கிடைக்கலாம்.
மட்டும் இல்லை, எல்லாமே இங்கிலீஷ்லேயே இருக்குப்பா, ஒன்றும் புரியல அப்படின்னா அவங்களுடைய கஸ்டமர் சர்வீஸுங்கிறது தமிழ்லேயே இருக்குது. இல்லை நேரடியாக யாராவது வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான ரெக்வஸ்ட்டுங்கிறத நீங்கள் கொடுக்கலாம். நேரடியாக உங்கள் வீட்டுக்கே அவங்களுடைய ஏஜென்ட் ஒருத்தர் வந்து எல்லாத்தையும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ்க்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸோட இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக நம்ம ஏன் மிஸ் பண்ணணும்? இப்போ டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கக்கூடிய லிங்க் மூலமாக செக் பண்ணி பாருங்கள். கீழே தெரியக்கூடிய QR code மூலமாகவும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி டீட்டெயில்ஸை செக் பண்ணலாம். எல்லா டீட்டெயில்ஸும் படித்து தெரிஞ்சுக்கிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி தேதிக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ரொம்ப அவசியம். ஏன் இன்வெஸ்ட்மெண்ட் அவசியம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய எதிர்காலத்தை நம்ம சேவ் பண்ண வேண்டிய காலகட்டத்தில் இருக்கோம். ஏன்னா எதிர்காலம்ங்கிறது அன்பிரடிக்டபுளாக போய்கிட்டு இருக்கு. அதனால தான் அந்த கோல்டு ரேட்டு கூட இவ்வளோ உயர்ந்திருக்கு. கடந்த ஒரு வருஷத்தில் கோல்டுடைய ரேட்டுங்கிறது எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிருவீங்க. 64%க்கு மேலே கோல்டுடைய ரேட் அப்படிங்கிறது க்ரோத் ஆயிருக்கு. 2024 அக்டோபர் மாதத்தில் ஒரு கிராம் 24 கேரட் கோல்டுடைய வேல்யூ அப்படிங்கிறது 7,533 ரூபா இருந்திருக்கு. ஆனால் அதே 24 கேரட் கோல்டுடைய ஒரு கிராம் வேல்யூ அப்படிங்கிறது இந்த அக்டோபர் மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 12,000 தாண்டிருச்சு. அவ்வளோ பெரிய க்ரோத் கோல்டு வந்து காமிச்சிருக்கு. இவ்வளோ அக்ரெசிவாக கோல்டுடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்திருக்கு. இந்த டேபிள் எடுத்து பாருங்கள். இதே அக்டோபர்லேருந்து இந்த அக்டோபர் வரைக்கும் நமக்கு எவ்வளோ டிஃப்ரென்சஸில் வந்து கோல்டு ரேட்டுங்கிறது மாறிக்கிட்டே வந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஒரு சில இடங்களில் பார்த்திங்கன்னா நமக்கு லைட்டாக குறைஞ்சிருக்கு, ஒரு 3% 4% அளவுக்கு குறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதோட வளர்ச்சி மட்டும் அதிகமானது மட்டும் ரொம்ப அதிகமான ஒரு பர்சன்டேஜில் வந்து நமக்கு வந்து வளர்ந்துருக்கு. இந்த கோல்டு ரேட் மாறுறது பார்த்திங்க அப்படின்னா நாடுகள் தாண்டி நாடுகளுக்கு வித்தியாசப்படும் சொல்லுவாங்க. ஆனால் இந்தியாவில் ஸ்டேட்டுக்குள்ளேயே பல வித்தியாசங்கள் இருக்குது. பெங்களூரில் பார்த்தீங்கன்னா 24 கேரட் கோல்டு இருக்கு இல்லையா, அதோடைய ஒரு கிராம் வேல்யூ அப்படிங்கிறது 12,426 ரூபா இருக்குது. டெல்லியில் பார்த்தீங்கன்னா 12,274 ரூபாலேருந்து 12,385 ரூபாய்க்கு நடுவில் வந்து இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படிங்கிறது இருக்குது. சென்னையில் பார்த்தீங்கன்னா அது 12,284 ரூபா இருக்குது. ஹைதராபாத் தான் இருக்கிறதுலே கம்மியான வேல்யூக்கு கோல்டை தருது. 12,229 ரூபாய்க்கு அவங்க 24 கேரட் கோல்டு அப்படிங்கிறத தராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டுக்குள்ளேயே இவ்வளோ சேஞ்சஸ், இவ்வளோ வேரியேஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ நாடுகள் கடந்து பார்க்கும்போது நம்மளால் எவ்வளோ இதோடைய ப்ரொக்ரெஷன் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். அதுலேயும் இந்தியன் கஸ்டமர்ஸ் இருக்காங்கல்ல, இருக்கிறதுலே அவங்க தாங்க ரொம்ப பாவம். நாம் அதிகமாக காசு கொடுத்து கோல்டு அப்படிங்கிறத வாங்குகிறோம். இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய வேல்யூவேஷன்ஸை விட நாம் கொடுக்கக்கூடிய அமௌண்ட் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் அப்படிங்கிறது இருக்குது. ஒன்று வந்து யூஎஸ் டாலருக்கு இணையான இந்தியாவுடைய ருப்பி வேல்யூ அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணுவாங்க. 3% அளவுக்கு நம்மளுடைய ருப்பி வேல்யூ அப்படிங்கிறது இந்த ஒரு 6 மாத காலத்துக்குள்ளே குறைஞ்சிருக்கு. அதனாலேயே நமக்கு கோல்டு ரேட் அப்படிங்கிறதும் அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்து இன்னொரு முக்கியமான காரணம் அப்படிங்கிறது வரி. இம்போர்ட் டியூட்டி அப்படிங்கிறது முன்னாடி 15% அப்படிங்கிறது இருந்திருக்கு. அதுக்கப்புறம் 6% அதை குறைச்சிருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட். ஏன்னா வந்து கள்ள சந்தையில் வந்து கோல்டு விற்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஆனால் 6% போட்டாலும் இந்த 6% ப்ளஸ் ஒரு 3% GST இதையும் சேர்த்து கட்டி, அது மட்டும் இல்லாமல் மேக்கிங் சார்ஜஸ் காஸ்ட் அப்படிங்கிற அந்த காஸ்ட்டையும் எக்ஸ்ட்ராவாக கட்டி நாம் வந்து கோல்டு அப்படிங்கிறத வாங்குகிறோம். ஸோ அதை கேல்குலேட் பண்ணும்போது தங்கத்துக்கான விலையை விட நம்ம கொஞ்சம் அதிகமான விலை கொடுத்து தான் நம்ம வந்து தங்கத்தை வாங்குகிறோம். இன்றைக்கி கோல்டுடைய வேல்யூங்கிறது குளோபலாக ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது. இந்த எல்லோ மெட்டலுக்கான அந்த வேல்யூ அதிகமாகிட்டு இருக்கிறதுனால பல சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து டன் கணக்கில் அவங்களுடைய கோல்டு ரிசர்வை வந்து அதிகமாகிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு நாடு தன்னுடைய தங்க ரிசர்வ்னு ஒன்று வச்சுப்பாங்க. அதாவது இந்த அளவுக்கு நம்ம கோல்டை வந்து சேர்த்து வச்சுக்கணும், ஏதாவது ஒரு பெரிய அளவுக்கான பொருளாதார சிக்கல் வரும்போது அந்த தங்கம் வந்து நமக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால தங்கத்தை வந்து அப்படியே சேகரிச்சுட்டே வருவாங்க, நம்ம வீட்டில் சேகரிச்சுட்டு வர்ற மாதிரி. அப்படி பல நாடுகளில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து அவங்களுடைய கோல்டு ரிசர்வ்ஸ் வந்து அதிகமாக்கியிருக்காங்க. ஏன் இந்தியாவுடைய சென்ட்ரல் பேங்க்கான ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்காங்க இல்லையா, அவங்களே 2024 73 டன்ஸ் அளவுக்கான கோல்டு அப்படிங்கிறத நம்மளோட ரிசர்வில் வந்து எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்துக்கோங்க, கோல்டை நோக்கி எல்லாருமே நகர ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கான காரணங்கள் என்னென்ன? முக்கியமான காரணம் அப்படிங்கிறது குளோபலாக ஒரு சஸ்டைனபிலிட்டி அப்படிங்கிறது இல்லை, ஒரு நிலைத்தன்மை இல்லாததுனால கோல்டுடைய ரேட் அப்படிங்கிறது அதிகமாகிட்டே இருக்குது. நிலைத்தன்மை இல்லை அப்படிங்கிறது எதுலன்னா உலக அரசியலில் குறிப்பாக ஜியோ பொலிட்டிக்கலாக இருக்கக்கூடிய மாற்றங்கள் தான் இந்த கோல்டு ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான மிக முக்கியமான காரணம். முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது ஒழுங்காக வந்து ஆட்சியை செய்யாமல், பொறுப்பாக ஆட்சியை செய்யாமல் பல காமெடிஸ் பண்ணிகிட்டு இருக்கார்ல மிஸ்டர் ட்ரம்ப், அவரால் தான். அவர் எடுக்கக்கூடிய திடீர் திடீர் முடிவுகளால் தான் இவ்வளோ பிரச்சனைகள் வந்து உருவாகுது. உலகம் முழுக்க அது வந்து ஒரு ரிப்பிள் எஃபெக்டை உருவாக்குது. அதனாலேயே கோல்டுடைய ரேட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஆனால் இதை பற்றி எதையுமே கவலைப்படாமல் எனக்கு ஏன் இன்னும் நோபல் பரிசு தரல அப்படின்னு சண்டை போட்டுட்ருக்காரு ட்ரம்ப். ஏன்னா அவர் கொண்டு வந்த பல பாலிசிஸ் அப்படிங்கிறது உலக அரசியலை மட்டும் இல்லை, உலக பொருளாதாரத்தையே பாதிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. முக்கியமாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா, நம்ம H1B visa வந்து இனிமேல் நீங்கள் அதிகமாக ரேட்டு கட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால இந்தியர்களுக்கு அங்கே வேலை இருக்குமா இல்லையா, அப்போ கம்பெனிஸில் என்ன ஆகும், அவங்களுக்கு அங்கே வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் கிடைப்பாங்களா, அப்போ இன்னும் அவங்க அதிகமாக காசு செலவு பண்ண வேண்டியிருக்குமா, அப்போது நிலையாக அந்த கம்பெனியால் லாபம் பார்க்க முடியுமா இப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் அதை சுற்றி வருது. இது ஒரு எக்ஸாம்பிள். இதே மாதிரி தான் பல விஷயங்கள் அவர் எடுக்கக்கூடிய முடிவுங்கிறது குழப்பத்தை உண்டு பண்ணுது. சரி, அவர் பண்ணுற காமெடிஸ்க்கும் கோல்டு ரேட்டுக்கும் என்ன காரணம்? கோல்டு அப்படிங்கிறது உலகத்துடைய கரன்சிஸை விட வேல்யூவான ஒன்று.
ஏதாவது ஒரு பணம் வேல்யூ இல்லாமல் போனால் கூட கையில் தங்கம் இருக்குது, அதை வச்சு நம்மளால் ட்ரேட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால தான் கோல்டை வந்து அதிகமாக ரிசர்வில் வந்து கொண்டு வருவாங்க. ஸோ டிமாண்ட் அதுக்கு அதிகமாகும்போது கோல்டுடைய வேல்யூ ஆட்டோமேட்டிக்காக அதிகமாகுது. அதனால் நமக்கு கோல்டுடைய ரேட் அப்படிங்கிறது அதிகமாகுது. ஒரு புரிதலுக்காக, ஈஸி அண்டர்ஸ்டாண்டிங்காக இதை சொல்கிறேன். ட்ரம்ப்புடைய முடிவுகள் எப்படி கோல்டை இன்டைரக்டாக அஃபெக்ட் பண்ணுதோ அதே மாதிரி உலகத்தில் ஒரு அமைதியின்மை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் உக்ரைன் வாருங்கிறது இன்றைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. ரஷ்யாவுடைய நிலவரம் அதில் என்னவா இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. மிடில் ஈஸ்டில் பார்த்தீங்கன்னாலும் ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. குறிப்பாக இஸ்ரேல் பாலஸ்தீனத்துடைய போருங்கிறது ரொம்ப பெருசாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் பாலஸ்தீனத்துக்கு பக்கத்தில் இப்போ உலக நாடுகள் மூவ் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அமெரிக்கா அதுக்கு ஒரு முட்டுக்கட்டை போடுது. அதனால் ஏதாவது ஒரு பதட்டமான சூழல் வருமோ அப்படிங்கிற ஒரு பயம் வருது. இதெல்லாம் கூட கோல்டு ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்ருக்கு. நீங்கள் ஏஷியா சென்ட்ரிக் எடுத்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான ஒரு நிலையற்ற அரசியல் சூழலுங்கிறது பல இடங்களில் இருக்கிறத பார்க்கலாம். ஸ்ரீலங்காவில் வந்து கவர்மெண்ட் வந்து கவிழ்க்கப்பட்டுச்சு. பங்களாதேஷில் இப்போ ரீசெண்டாக நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் கோல்டு ரேட் அதை வந்து இன்டைரக்டாக அஃபெக்ட் பண்ணுது. இதுக்கு அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயங்கிறது என்னென்னா, டாலரை வந்து இனிமேல் நம்ம ரிலை பண்ண வேண்டாம், டாலருக்கு மாற்றான ஒரு கரன்சியை வந்து நம்ம உருவாக்கணும் அப்படின்னு பல உலக நாடுகள் வந்து முடிவெடுத்து அதை நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியா கூட பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் கூட்டமைப்பில் ஒரு அங்கமாக இருக்குது. அதாவது Brazil, Russia, India, China, South Africa அப்படிங்கிற இந்த நாடுகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு வந்து நடத்துகிறாங்க. அந்த கூட்டமைப்பு அடிப்படையில் நம்ம டாலரை வந்து நம்ம ட்ரேடில் வந்து யூஸ் பண்ண வேண்டாம், அதுக்கு பதிலாக நம்ம நாடுகளுக்குன்னு பொதுவான ஒரு காமன் கரன்சியை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை நோக்கி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால் டாலருடைய வேல்யூ குறைய போகுது. அப்படி குறைஞ்சது அப்படின்னா அது யூஎஸ்க்கு ஒரு பெரிய அடியாக இருக்கலாம். ஸோ அந்த ட்ரேடை எப்படியாவது கட் பண்ணணும், அந்த சிக்கலை எப்படியாவது கட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஜியோ பொலிட்டிக்கலாக அவங்க பல விஷயங்களை வந்து பண்ணுறாங்க. ட்ரம்ப் செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்களும் அதன் அடிப்படையில் தான் செய்கிறாருன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒருவேளை டாலருடைய வேல்யூ குறைஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனாலேயே அதிகமாக வந்து கோல்டு ரிசர்வை வந்து யூஎஸ்ஸுமே வந்து அதிகமாகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கோல்டு ரிசர்வ் இப்படி அதிகமாக்கும் போது அதுவும் தங்கத்துடைய விலையை வந்து இன்டைரக்டாக வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுது. ஸோ இந்த மாதிரியான பல விஷயங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து தான் கோல்டுடைய வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த இன்க்ரீஸ் அப்படிங்கிறது எது வரைக்கும் போகும் அப்படின்னா 2026 எண்டு வரைக்கும் கூட போகலாம். 2026க்குள்ளே ஒரு கிராம் தங்கம் அப்படிங்கிறது 20,000 தாண்டலாம், 26,000 கூட போய் தொடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குளோபல் சுச்சுவேஷன் அப்படிங்கிறது ஒரு ரெஸ்ட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா தங்கத்தோட விலை குறைஞ்சிரும். எந்த அளவுக்கு குறையும்? இந்த வருஷத்தில், இந்த 2025 இது நடந்துருச்சு அப்படின்னா 17% அளவுக்கு கோல்டுடைய வேல்யூ குறைஞ்சிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா இவ்வளோ குளோபல் டென்ஷன்ஸுங்கிறது இப்போதைக்கு குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் இப்போதைக்கு கோல்டுடைய ரேட்டு குறைய போகிறதே இல்லை அப்படிங்கிறது தான் பல எக்ஸ்பர்ட்ஸ் சொல்லக்கூடிய ப்ரிடிக்ஷன். ஆனால் அதே சமயத்தில் இன்னும் ஒரு சில எக்ஸ்பர்ட்ஸ்லாம் வார்ன் பண்ணுறாங்க, அதிகமாக கோல்டு விலை ஏறிக்கிட்டே இருக்குது, இது அதிகமாக வாங்கக்கூடிய ஒரு ஜோனுக்குள்ளே போகுது. அதாவது கோல்டு அதிகமாகிட்டே இருக்குது, நாம் எப்படியாவது அதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு எல்லாருமே கோல்டை நோக்கி திரும்புவாங்க. அப்படி எல்லாருமே கோல்டை நோக்கி திரும்பும்போது ஓவர் டிமாண்டுங்கிறதுனால கோல்டுடைய ரேட்டு கம்மியாகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது, தட்டால்னு கீழே விழலாம் அப்படிங்கிறதையும் எச்சரிக்கிறாங்க. ஸோ உண்மையிலே கோல்டு திடீர்னு குறையுமா, அதுக்கான பாசிபிலிட்டி இருக்கா அப்படின்னா சொல்ல முடியாது, எப்படி வேணாலும் நடக்கலாம். திடீர்னு இவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி கோல்டுடைய வேல்யூங்கிறது பட்டார்னு குறையிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதனால தான் கோல்டையே நம்பி நம்ம அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா நம்ம சேஃபாக இருப்போம். அதனால தான் நான் ஏற்கனவே சொன்னேன், இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத நம்ம பல விஷயங்களில் பண்ணணும். அப்படி ஒரு விஷயம் தான் நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த NFO opportunity. அது ரொம்ப கம்மியான டைம் தான் இருக்குது, இன்னும் 3 நாள் தான் இருக்குது. அதாவது அக்டோபர் 13ஓட அந்த ஆஃபருங்கிறது நிறைவடைஞ்சிடும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கக்கூடிய லிங்கை செக் பண்ணி பாருங்கள். கீழே தெரியக்கூடிய QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் வந்து அந்த டீட்டெயில்ஸை படித்து தெரிஞ்சுக்கலாம். எல்லாத்தையும் படித்து தெரிஞ்சுக்கிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத அந்த NFOவில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஓகே பஸ், கோல்டு ரேட் ஏன் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது, அது குறையிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கான்னு ஓரளவுக்கு பார்த்துருக்கோம். வெயிட் பண்ணி பார்ப்போம் கோல்டு எப்படி தான் போகுது அப்படிங்கிறத. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.